நீ காக்காடா, நீ ஏன் அந்த காக்காய் விட மாட்டா? காக்காய் எலியை பிடிக்காம விடாது. ப்ரௌனி ஒரு எலி தூக்கிட்டு போயிடுச்சுடா காக்கா. இங்கே பாரு, இன்னொன்று இருக்க, விடு, இதையும் தூக்கிட்டு போகட்டு. டேய் ப்ரௌனி இங்கே பாரு, விட்டேன்னா இந்த எலியை தூக்கிட்டு போயிருமில்ல. ஏன்டா இந்த அலம்பு பண்ற? நீ இருக்கிற வரைக்கும் காக்கா வேற வந்து தூக்காது. அது காக்காயை விடு, இந்த எலிக்குட்டி தூக்கிட்டு போட்டு. அது வயிற்றுக்கு அது பிடிச்சிட்டு இருக்க, நீ அதை போய் துரத்திட்டு இருக்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் அதை ஏன் துரத்திட்டு இருக்க? வா, மரத்துக்குள்ள காலை சிக்க வச்சுக்காத. வாடா, ஆணி இருக்குது, காலில் ஏறிடு. இதெல்லாம் தேவையா? என்னடா பண்ணிட்டு இருக்க? அடே எலி, சே சே சே, ஏய் இங்கே பாரு, விளையாடிட்டு இருக்கியா எலி தூக்கி போட்டு? சரி வா, இங்கே பாரு. எங்கடா போன? இங்கே இருக்குது, இங்கே இங்கே இருக்குது. போட்ட இடம் தெரியலையா? இங்கே இங்கே வா. டேய் இங்கே இந்தா, இங்கே பாரு, இந்தா இங்கே படுத்துருக்குது. அடே டேய், டேய், டேய். டேய் தூக்கி கொண்டு வீட்டுக்குள்ள விட்டுறாத, மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுறாதடா. மறுபடியும் வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் கடல மூட்டையெல்லாம் கொறிச்சு போடு. வீடு ஏதாவது காக்கா வந்துச்சுன்னா தூக்கிட்டு போயிட்டு போகுது. வா, நீ தான் சாப்பிட மாட்டே இல்லை, சைவம் தானே, விட்டுட்டு வா. காக்கா வருது பாரு, கா வீட்டு காக்கா தூக்கிட்டு போயிட்டு போகுது. சரி வா, காக்கா தூக்கிட்டு போயிட்டு போகுது, வா, விட்டுட்டு வா, வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடாத.